Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இஸ்ரேல், உக்ரைன், தைவான் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா வழங்கும் இராணுவ உதவி மசோதாவை அமெரிக்க செனட் சபை நிறைவேற்றியுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல், உக்ரைன், தைவான் ஆகிய மூன்று நாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு இராணுவ நிதியுதவி வழங்கும் மசோதா அமெரிக்க அரசால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளன. அமெரிக்க செனட் அதிகாரி இந்த செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் சட்டத்தை எழுபத்தி ஒன்பது முதல் பதினெட்டு வரை ஆதரித்திருப்பதாகவும் இது நூறு உறுப்பினர்களை கொண்ட செனட் சபையில் பெரும்பான்மையை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஒரு பெரும்பான்மையாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோ பைடன் சட்டத்தில் கையெழுத்திட்டு வெள்ளை மாளிகைக்கு மசோதா அனுப்பப்பட்ட பின்னர் சட்டம் அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. தொகுப்பின் மிகப்பெரிய பங்கு உக்ரைனுக்கு அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்களும், அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு இருபத்தி ஆறு பில்லியன் டாலர்களும், தாய்வானுக்கு எட்டு புள்ளி ஒன்று இரண்டு பில்லியன் டாலர்களும் வழங்கப்படுவதாக அமெரிக்காவின் உதவித்தொகையில் தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த உதவித்தொகை தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் பகுதியில் கம்யூனிச சீனாவை எதிர்ப்பதற்கு தாய்வானும், பாலஸ்தீன போராளிகளையும் ஈரானையும் எதிர்ப்பதற்கு அமெரிக்கா இஸ்ரேலை கருவியாக பயன்படுத்துவதற்கு இஸ்ரேலுக்கும், ரஷ்யாவை எதிர்ப்பதற்கு உக்ரைனுக்குமாக தன்னுடைய மறைமுக போருக்கு அல்லது தாங்கள் கூட்டாளிகளாக இருந்து கொண்டு நடத்தப்படும் போருக்கு இந்த நிதியுதவியை அமெரிக்கா வழங்கியிருப்பதனூடாக இந்த போர்களில் தமக்கு இருக்கும் பங்கை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என பலரும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். எது எவ்வாறு இருப்பினும் அமெரிக்கா காசாவில் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ரஃபா மீதான படையெடுப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் கூக்குரலிட்டு வந்தாலும் கூட அது முழுக்க முழுக்க ஒரு பாசாங்குத்தனமான இரட்டை வேஷம் என்பது தற்போது தெளிவாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட இந்த மிகப்பெரிய உதவியானது காசாவில் பொதுமக்களை கொன்று குவிப்பதற்கான ஆயுதங்களை வாங்குவதற்கும் வெடிபொருட்களை வாங்குவதற்கும் காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் அட்டூழியத்திற்கு இராணுவ செலவினங்களுக்கும் தான் பயன்பட போகின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலை கண்டிப்பது போல கண்டித்துவிட்டு பின்னர் இஸ்ரேலுக்கு தேவையான அத்தனை ஆயுத தளபாடங்களையும் வழங்குவதன் ஊடாக இந்த போரில் எவ்வளவு பெரிய ஒரு இரட்டை வேடத்தை அமெரிக்கா செய்கின்றது என்பதை இந்த நிதியுதவி தெளிவுபடுத்தியிருக்கின்றது. அமெரிக்க ஜனநாயக கட்சியிலும் சரி, குடியரசுக் கட்சியிலும் சரி, பாலஸ்தீன மக்களின் இன அழிப்பை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக இரண்டு கட்சியிலும் இருக்கும் பல உறுப்பினர்கள் ஆதரவளித்ததன் பிரகாரமே செனட்டில் இது நிறைவேற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது.
பாலஸ்தீனர்களுக்கு எதிராக அமெரிக்கா தயாரித்த வெடிமருந்துகள் மூலம் போர்க்குற்றம் இழைப்பதாக இந்த உதவிகள் அமையும் என அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ள சூழ்நிலையிலும் அமெரிக்காவின் இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் அமெரிக்க ஆயுதங்களுடன் போர்க்குற்றங்களை செய்கின்றது என சர்வதேச மன்னிப்பு சபையும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய நிர்வாக இயக்குனர் பால் ஓ பிரைன் கூறுகையில், அமெரிக்கா தயாரித்த ஆயுதங்களை பயன்படுத்தி பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய படைகள் போர்க்குற்றங்களை இழைத்து வருகின்றார்கள். பல ஆதாரங்களை அங்கு நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளால் பாலஸ்தீன பகுதிகளில் போர்க்குற்றங்கள் இழைக்கப்படுவதை தெரிந்திருந்தும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதை அமெரிக்கா தேர்ந்தெடுப்பது மிகவும் துயரமான விடயம் எனவும், எனவே பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய ஆயுத உதவியை நிறுத்த வேண்டும் என உலகளாவிய மனித உரிமைகள் உரிமை குழுவும் அமெரிக்காவையும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனையும் கேட்டுக்கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் முக்கியமான செனட்டர் அவர்களின் நியூயார்க் வீட்டுக்கு முன்பாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஜூத எதிர்ப்பாளர்கள் மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த எதிர்ப்பாளர்களை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நியூயார்க்கின் கிராண்ட் ஆர்மி பிளாஷாவில் உள்ள அமெரிக்க செனட் பெரும்பான்மை தலைவர் ஷக் ஷுமரின் வீட்டின் வாசலில் ஆர்ப்பாட்டம் நடத்திய நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கான ஜூத குரல் ஜேவிபி லாபி குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த எதிர்ப்பு ஒரு வார ஜூதர்களின் பாஸ்கா பண்டிகையின் இரண்டாவது இரவில் தெருவில் செடர் என வழங்கப்பட்டது. எழுத்தாளர்கள், கலைஞர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் பலருடைய பேச்சுக்களை தொடர்ந்து பிளாஷாவை சுற்றியுள்ள தெருக்களில் பல்வேறுபட்ட போராட்டங்கள் கோஷங்களை எழுப்பியவாறு அந்த மக்கள் நகர்ந்த போது நியூயார்க் காவல்துறையால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏவிபி சமூக ஊடகங்களில் கைது செய்யப்பட்ட மற்றும் போலீஸ் நகர்த்தப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் பங்கேற்று பாலஸ்தீனம் நதியிலிருந்து கடல் வரை விடுவிக்கப்படும் என்று கோஷமிடப்பட்ட புகைப்படங்களை பகிர்ந்துள்ளது. அந்த அமைப்பின் கூற்றுப்படி ஆர்ப்பாட்டக்காரர்கள் காசாவில் ஒரு இனப்படுகொலையை நடத்தும் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஆயுதம் வழங்குவதையும் நிதியளிப்பதையும் அமெரிக்கா உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த இனப்படுகொலையில் அமெரிக்கா பங்காளிகளாக இனியும் இருக்கக்கூடாது என கோஷம் எழுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக பிரிட்டனில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை பிரிட்டிஷ் நீதிமன்றம் தற்பொழுது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவம் அங்கு அப்பட்டமான இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருவதால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கும் நாடுகளில் ஒன்றான பிரிட்டன் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்த வேண்டும் என்ற வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட சூழ்நிலையில் அந்த வழக்கின் மேல்முறையீட்டை பிரிட்டிஷ் நீதிமன்றம் தற்பொழுது விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருப்பதாகவும் அதன் விசாரணைகள் இன்றும் நாளையும் நடைபெறும் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது.
காசாவில் ஆக்கிரமிப்பு படைகள் இருநூறு நாட்களை கடந்து மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு போரை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேலிய இராணுவம் இன்னும் காசாவின் மண்ணில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதாக ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு அபிதா தெரிவித்துள்ளார். காசா மண்ணில் இக்கட்டான நிலையில் அவர்கள் இருப்பதாகவும் மேலும் தங்களுடைய இராணுவ தோல்வியை மறைக்க கொலை மற்றும் அழிவு, பொதுமக்கள் மீதான கொடூர இன அழிப்பை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக அபு அபிதா தெரிவித்திருக்கின்றார். எதிரிகள் காசாவின் மண்ணில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். மேலும் அறுவடை செய்யும் அனைத்துமே அதிக கோபம், பழிவாங்கல், அவமானம் என்பவற்றை அவர்கள் கண்டிருக்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய பிம்பத்தை கொண்டிருக்கக்கூடிய இராணுவம், உளவுத்துறை என்றெல்லாம் அவர்கள் பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பிம்பம் இன்று சிதைக்கப்பட்டு இஸ்ரேல் காசாவுக்குள் எந்த ஒரு போராளி குழுவையும் தோற்கடிக்க முடியாத ஒரு தோல்வி கண்ட இராணுவமாக மாறியிருக்கின்றது. ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக நமது எதிர்ப்பையும் நமது மக்களினுடைய ஓர்மத்தையும் தொடர்ச்சியாக நாங்கள் வெளிக்கொண்டு வருகின்றோம். நாங்கள் நெதன்யாகுவிடம் கூறுகின்றோம், உங்கள் மரணம் உங்கள் ஆக்கிரமிப்பின் முடிவு மற்றும் உங்கள் வீழ்ச்சி தவிர்க்க முடியாதது. மேலும் உலகின் முன் உங்கள் புலம்பல்கள் உங்கள் உருவத்தை மாற்றாது எனவும் காசாவில் நீங்கள் செய்து கொண்டிருப்பதை ஒட்டுமொத்த உலகமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை இந்த வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. பாலஸ்தீன குழந்தைகளும் பெண்களும் நோயாளிகளும் கூட கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகம் அமைதியாக இருப்பது துயரம் நிறைந்த விடயமாக இருக்கின்றது. ஆனால் இருந்தபோதிலும் இந்த இழப்புகளை கண்டு அஞ்சாத பாலஸ்தீன மக்கள் எங்களின் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றார்கள். சுதந்திர பாலஸ்தீனம் அமைவதற்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு இந்த மக்கள் தயாராக இருப்பதை நாங்கள் இந்த மண்ணின் ஒவ்வொரு அங்குல நிலத்திலும் பார்க்கின்றோம். ஆக்கிரமிப்பின் இருப்பு வெளியேற்றப்படும் வரை, இருப்பு நிலைத்திருக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எதிரிகளின் தாக்குதலை முறியடிப்பதில் மட்டுமல்ல, அவர்கள் வெளியேறிய காலத்திலும் நமது முஜாஹிதீன்களின் வலிமையையும் அவர்களின் வலிமிகுந்த தாக்குதல்களையும் இந்த உலகம் பார்வையிட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு எதிரி முக்கியமாக ரஃபா படையணியை மட்டும் விட்டுவிட்டு அல்கஷாம் படையணிகளை ஒழித்து விட்டதாக பிரச்சாரம் செய்து உலகை ஏமாற்றும் முயற்சிகளில் மிக கடினமான பணியை செய்து வருகின்றார்கள். ஆனால் எங்களுடைய போராளிகளினுடைய விடுதலை போராட்டத்தையும் அவர்களுடைய தினசரி செயற்பாடுகளையும் வீடியோ பதிவுகளாக வெளியிட்டு நாங்கள் உண்மைகளை உலகுக்கு சொல்லி வருவது அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலியர் இராணுவம் அதற்கு எதிராக போராடும் எங்களுடைய முஜாஹிதீன்கள் மக்களினுடைய இரத்தம் சிந்தியமை அவர்களுடைய இரத்தம் வீணாக போய்விடாதெனவும் ஒவ்வொரு துளி இரத்தத்துக்கும் முறையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் எதிரிக்கு நமது தாக்குதல்கள் தொடரும், நமது நிலத்தின் ஒரு அங்குலத்தையும் மீட்கும் வரை எமது போராட்டம் நிறைவடையாதெனவும் தொடர்ச்சியான ஒரு நீண்டோரு போருக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எனவும் அபு வைதா தெரிவித்திருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, இறந்தவர்களின் கல்லறைகளை அழிப்பது, தியாகிகளின் உடலங்களை சிதைப்பது, அப்பாவி பொதுமக்களை துப்பாக்கியால் சுடுவது, சித்திரவதை செய்வது, உணவு கொண்டு வரக்கூடிய லாரிகளை குண்டு வீசி தாக்குதல் நடத்துவது, சர்வதேச மற்றும் உள்ளூர் மனிதாபிமான உதவிக்குழுக்களின் உறுப்பினர்களை படுகொலை செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்தும் இஸ்ரேலிய இராணுவத்தின் போர்க்குற்றங்கள் குறித்து உலகின் முக்கியமான நாடுகள் எல்லாம் அமைதியாக இருப்பது ஒரு மிகவும் வியப்பான விடயமாக இருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன், ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய பிம்பம் பொடிப்படியாக்கப்பட்டதாகவும், ஈரானின் உடைய ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் அமெரிக்கா மட்டுமல்ல பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது இஸ்லாமிய மக்களின் முதுகில் குத்தக்கூடிய அரபுலக முஸ்லிம் நாடுகள் கூட ஈரானினுடைய தாக்குதல் காரணமாக அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை அபு உபைதா தெரிவித்திருப்பதுடன், ஈரானிய தாக்குதலின் பின்னர் இந்த பிராந்தியத்தின் யுத்தகலம் மாறியிருப்பதாகவும், ஈரான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும் பாலஸ்தீன மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் நாங்கள் அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம். ஈரானிய இராணுவத்தின் பலத்தை தற்பொழுது ஆக்கிரமிப்பு இராணுவம் உணர்ந்திருப்பதால் ஈரான் மீது பதில் தாக்குதலை செய்யாமல் அவர்கள் பயந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அபு உபைதா காசா போர் ஆரம்பித்து இருநூறு நாட்கள் கடந்த தங்களுடைய சிறப்பு பதிவில் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதேபோல இந்த காசா மண்ணிலிருந்து முற்றாக இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற்றப்படும் வரை, ஆக்கிரமிப்பு முற்றாக அகற்றப்படும் வரை எந்த ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கைக்கும் தாங்கள் வரப்போவதில்லை என்றும், எந்த ஒரு இராணுவ ரீதியிலான அழுத்தங்களும் ஹமாஸை கட்டுப்படுத்தாது, தங்களுடைய முழுமையான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே போர் நிறுத்தம், பணைய கைதிகள் விடுதலை இடம்பெறும் என்பதை உறுதியாக தெரிவிக்கின்றோம் என இருநூறாவது நாள் போர் தொடர்பான சிறப்பு அறிக்கையில் அபு உபைதா தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவம் ஃபெய்ட் லாஹியா பகுதியில் மிக கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், வான்வழி தாக்குதலை நடத்தி அங்குள்ள மக்களை கொன்று பல குடியிருப்புகளை நாசம் செய்த பின்னர் அங்கிருக்கும் குடியிருப்பாளர்களை அப்பகுதியை விட்டு காலி செய்யுமாறு அழைப்பு விடுத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக பெய்ட் லஹியா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் தாம் தாக்குதலை தீவிரப்படுத்த இருப்பதால் மக்கள் வெளியேற வேண்டும் என்ற அழைப்பை விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய துறைமுக நகரமான ஹைபாவுக்கு அருகிலுள்ள அகா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவ தளங்களை குறிவைத்து கிஸ்புல்லா இன்று அதிகாலை ஆளில்லா விமானங்களை கொண்டு மிக கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலின் ஆழமான பகுதிகளுக்குள் ஊடுருவிய கிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா விமானங்கள் மிக பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாகவும், இதில் இஸ்ரேலிய இராணுவ தளங்களுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லாவின் ஆழமான தாக்குதல்கள் மற்றும் தொடர்ச்சியான ஏவுகணை வீச்சு காரணமாக வடக்கு இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொண்டிருப்பதாகவும், குறிப்பாக அதிகளவான ட்ரோன்களை பயன்படுத்தி கிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் காரணமாக மிகப்பெரிய சேதங்கள் அங்கே ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி இருக்கக்கூடிய அதிநவீன போர் விமானங்கள், ஸ்டெல்த் ஜெட் மற்றும் அதிநவீன போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் புதிய ஆயுதங்கள் தங்களிடம் தயாராகிவிட்டதாகவும் அந்த ஆயுதங்களை கொண்டு செய்யப்பட்ட பரிசோதனைகள் வெற்றிகரமாக அமைந்திருப்பதாகவும் ஈரானிய புரட்சிகர காவலர் படை அறிவித்துள்ளது. பபார் என்று சொல்லக்கூடிய இந்த பபார் த்ரீ செவன் த்ரீ என்று சொல்லக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் அதிநவீனமாக மேம்படுத்தப்பட்டு தற்பொழுது நவீனமயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கிய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் வகையில் இந்த ஆயுதங்கள் முழுமையான தயார் நிலையில் தற்போது இருப்பதாகவும், எனவே ஈரானுக்குள் ஒரு தாக்குதலை நடத்த எதிரி முற்பட்டால் இந்த ஆயுதங்கள் மூலம் பொருத்தமான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தெரிவித்திருப்பதுடன் அது தொடர்பான சிறப்பு காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை ஈரான் மண்ணில் எதிரி ஒரு தாக்குதலை நடத்தினால் இந்த சியோனிச அமைப்பு, சியோனிச ஆக்கிரமிப்பு முற்றாக துடைத்து வலிக்கப்படும் என்ற செய்தியை ஈரான் தெரிவித்து ஒரு புதிய காணொலியை வெளியிட்டிருப்பதுடன் ஈரான் மீது எந்த சக்தி தாக்குதலை மேற்கொண்டாலும் அது அரபுலக நாடுகள் அந்த தாக்குதலுக்கு உதவி செய்தாலும் அவர்களுக்கும் மிக கடுமையான பதில் வழங்கப்படும் என ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானில் வைத்து தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவம் அமெரிக்கா வழங்கியிருக்கக்கூடிய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் வான் பாதுகாப்பு சாதனங்கள் தயாராக இருப்பதான அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.